பாசன வாய்க்காலில் மண்டியுள்ள ஆகாயத்தாமரை செடிகளை தொழிலாளர்கள் வைத்து அகற்றுவது சாத்தியமல்ல, எந்திரங்கள் மூலம் அகற்ற வேண்டும். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கோரிக்கை. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா கோவிந்தநல்லூர் சுற்றியுள்ள பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயம் செய்து வருகின்றனர். இப்பகுதியின் முக்கிய பாசன வாய்க்கால்கள் சேத்து வாய்க்கால், திரௌபதி அம்மன் பாசன வாய்க்காலில் வெங்காய தாமரை செடிகள், ஆகாய தாமரை செடிகள் ஏராளமான மண்டி கிடக்கிறது. இதனால் மழைக்காலங்களில் மழை நீரை வடிய வைக்க முடியாமல் பாசனத்தின் போது தண்ணீர் செல்ல முடியாத நிலை இருந்து வருகிறது. பாசன வாய்க்கால்களில் மண்டியுள்ள ஆகாய தாமரை மற்றும் வெங்காய தாமரை செடிகளை அகற்ற விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தற்போது வாய்க்கால்களில் மண்டியுள்ள ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணியில் தொழிலாளர்களை ஈடுபடுத்தி வருகின்றனர். தொழிலாளர்கள் மூலம் ஆகாய தாமரை செடிகள் அகற்றுவது சாத்தியமில்லை எனவும், இயந்திரங்கள் மூலம் அகற்றினால் மட்டுமே முழுமையாக அகற்ற முடியும் என்பதால் விவசாய நிலங்களை பாதுகாக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இயந்திரங்கள் மூலம் ஆகாய தாமரை செடிகளை அகற்ற வேண்டும் எனவும், தாமதமாகும் பட்சத்தில் தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் அறிவித்துள்ளனர்.
பணம் வாங்கின பில்லு இருக்கு, கொடுக்கலன்னு சொல்லிட்டாருங்கிற. நீ வாய்க்கால்ல வடிய விடு, நான் உன்னை
இந்த வந்துருங்க.
விவசாயி பேர் வெங்கடேசன். இங்கே தான் சாகுபடி பண்ணுறாரு. இந்த வாய்க்காலில் சும்மா அணை கட்டுறதுக்கு மட்டும் இறங்கி இறங்கி போயிட்டு வராரு. அதனாலே அவர் கையோட கால் எல்லாம் முழுவதுமே பெரிய அளவு இன்ஃபெக்ஷன் ஆகி ஆஸ்பத்திரியில் போய் வைத்தியம் பார்த்துட்டு இருக்காரு. மனிதர்களை வைத்து அள்ளுவது என்பது, ஆகாய தாமரை அள்ளுவது என்பது ஏற்புடையது அல்ல. உடனடியாக மனிதர்களை வைத்து ஆகாய தாமரை அகற்றாமல் இதில் இருக்கக்கூடிய ஆகாய தாமரையை எடுக்கக்கூடிய செடிகளை எடுக்கக்கூடியவர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போக வேண்டிய ஒரு அபாயகரமான சூழல் இருக்கு.
இது எடுக்கிறதுனால வடிகட்டியும் தண்ணி தங்காது, வடிகட்டியும் தங்காது, இதுக்கு தண்ணி தங்காது.